DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். போட்ஸ்வானாவில் அதிபர் டுமா போகோவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. சுகாதாரத்துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. பூட்டானுக்கு 4000 கோடி ரூபாய் கடன் உதவி அறிவித்தது இந்தியா. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுகாதாரம், மருந்துகள், மனநல மருத்துவ துறைகளில் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. போரில் சிறைபிடிக்கப்பட்டு உயிரிழந்த 15 பாலஸ்தீன கைதிகளின் உடல்களை காசா நிர்வாகத்திடம் இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைப்பு. 330 பாலஸ்தீன உடல்களில் 95 உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காசா சுகாதாரத்துறை தகவல். உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா புதிய தாக்குதல். 2 அணுமின் நிலையங்களை குறிவைத்து நடந்த தாக்குதலில் 7 பேர் உயிரிழப்பு. உக்ரைன் போரில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளை கண்டித்து ஜப்பான் விதித்த தடைகளுக்கு எதிர்ப்பு. 30 ஜப்பான் குடிமக்களின் நுழைவுக்கு ரஷ்யா தடை. கனடாவின் G7 வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டம். தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து பேசினார் அமைச்சர் ஜெய்சங்கர். இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான வர்த்தகம் 2024ஆம் ஆண்டில் 10% வளர்ச்சி. அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். இந்தியா சவுதி அரேபியா இடையேயான ஜவுளி வர்த்தகத்தை 2 மடங்காக உயர்த்த இரு நாடுகளும் முடிவு. விசா நடைமுறையில் முறைகேடுகளை தடுக்க அமெரிக்க அரசு உறுதி. வெள்ளை மாளிகை தகவல். நவீன F-35 போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு விற்பது குறித்து பரிசீலனை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க அரசின் நிதி முடக்கம் முடிவுக்கு வந்தது. நிதி ஒதுக்கீடு செய்யும் மசோதாவில் கையெழுத்திட்டார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நாடாளுமன்ற தேர்தல். இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவிப்பு. ஹங்கேரிய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் எழுத்தாளருக்கு புக்கர் பரிசு அறிவிப்பு. ஃபிளஷ் என்கிற நாவலுக்காக 52 லட்சம் ரூபாய் பரிசு தொகை. போரில் சிறைப்பிடிக்கப்பட்டு உயிரிழந்த 15 பாலஸ்தீன கைதிகளின் உடல்களை காசா நிர்வாகத்திடம் இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைத்துள்ளது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வந்த போர் அண்மையில் முடிவுக்கு வந்தது. ஒப்பந்தத்தின்படி தங்கள் பிடியில் உள்ள பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுவித்து வரும் இஸ்ரேல் உயிரிழந்தவர்களின் உடல்களையும் ஒப்படைத்து வருகிறது. அந்த வகையில் ஒப்படைக்கப்பட்ட 15 உடல்களை பெற்றுக்கொண்ட காசா சுகாதாரத்துறை இவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் நிலவுவதாக தெரிவித்துள்ளது.
இதுவரை வந்து சேர்ந்த 330 பாலஸ்தீன உடல்களில் 95 உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், மரபணு பரிசோதனை செய்யும் கருவி தங்களிடம் இல்லாததால் இஸ்ரேல் ஒப்படைத்த உடல்களை அடையாளம் காண முடியவில்லை என்றும் காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
வடக்கு காசாவிற்கு நிவாரண உதவிகளை அனுமதிக்க ஜிக்கிம் வழித்தடம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது.
இது தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து பொருட்களும் முழுமையான சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச அமைப்புகளால் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக போர் பதற்றம் நீடித்து வருவதால் வடக்கு காசா கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எச்சரித்து கூடுதல் வழித்தடங்களை திறக்க ஐநா மற்றும் உதவி நிறுவனங்கள் பலமுறை அழைப்பு விடுத்திருந்தன.
காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பலப்படுத்த உறுதி பூண்டிருப்பதாக எகிப்து மற்றும் கத்தார் அரசுகள் அறிவித்துள்ளன.
இது தொடர்பாக எகிப்து வெளியுறவு அமைச்சர் பர் அப்தெல்லட்டியும் கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமதும் தொலைபேசியில் உரையாடினர். இந்த உரையாடலின் போது அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை காசாவில் செயல்படுத்துவதற்கான ஆலோசனைகள் குறித்து இருவரும் விவாதித்தனர். மேலும் காசாவை மறுசீரமைப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் இரு தலைவர்களும் வலியுறுத்தினர்.
உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா புதிய தாக்குதலை நடத்தியுள்ளது.
உக்ரைனில் உள்ள 2 அணுமின் நிலையங்களை குறிவைத்து நடந்த தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல்கள் குறித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆந்திரி சைபிகா, இது விபத்து அல்ல என்றும் நன்கு திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்றும் கூறினார். ஐரோப்பாவில் அணுசக்தி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ரஷ்யா திட்டமிட்டு செய்து வருவதாக அவர் கூறினார். ரஷ்யா 450க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் 45 ஏவுகணைகளையும் வீசி தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இதனை ரஷ்யாவும் உறுதி செய்துள்ளது.
உக்ரைன் போரில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளை கண்டித்து ஜப்பான் விதித்த தடைகளுக்கு எதிராக 30 ஜப்பான் குடிமக்களின் நுழைவுக்கு ரஷ்யா தடை விதித்துள்ளது.
இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இந்த தடை நிரந்தரமானது என்றும் இதில் ஜப்பான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவரும் பல பத்திரிகையாளர்கள் மற்றும் கல்வியாளர்களும் அடங்குவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியா அங்கோலா இடையே வர்த்தகம், முதலீடு மற்றும் மக்களிடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எடுத்துரைத்தார்.
மத்திய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு 6 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் முதற்கட்டமாக அங்கோலா சென்றார். அங்கு அந்நாட்டு முப்படைகளின் அணிவகுப்புகளோடு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர் ஜாவோ லூரன்கோவை திரௌபதி முர்மு சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே வேளாண்மை, மீன்வளம் உள்ளிட்ட துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
சர்வதேச உயிரி எரிபொருள் கூட்டணியில் இணையும் அங்கோலாவின் முடிவை வரவேற்பதாக திரௌபதி முர்மு தெரிவித்தார். பின்னர் 10ஆம் தேதி தலைநகர் ருவாண்டாவில் உள்ள அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அந்நாட்டின் 50வது சுதந்திர தின விழாவில் அங்குள்ள வெளிநாடு வாழ் இந்தியர்களிடையே உரையாற்றினார். இந்தியா அங்கோலா இடையே வர்த்தகம், முதலீடு மற்றும் மக்களிடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து எடுத்துரைத்தார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் போட்ஸ்வானாவுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகளை இந்தியா வழங்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
போட்ஸ்வானா சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் டுமா போகோவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். வர்த்தகம் மற்றும் முதலீடு, மேலாண்மை, சுகாதாரம், பாதுகாப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் சுகாதாரம், மருந்துத்துறை ஆகியவற்றில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இதனையடுத்து கபோரூனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவிற்கு 8 சிவிங்கி புலிகள் போட்ஸ்வானா அரசு சார்பில் வழங்கப்பட்டது.
2 நாள் பயணமாக பூட்டான் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி திம்புவில் பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியேல் வாங்சுக்கை சந்தித்தார். பூட்டானுக்கு 4000 கோடி ரூபாய் கடன் உதவியை இந்தியா அறிவித்துள்ளது. மேலும் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன.
2 நாள் பயணமாக பூட்டான் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி திம்புவில் பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியேல் வாங்சுக்கை சந்தித்தார். இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்தவும் வலுப்படுத்தவும் இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பரஸ்பர ஆர்வமுள்ள பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். இந்தியாவிற்கும் பூட்டானுக்கும் இடையிலான எரிசக்தி கூட்டாண்மையில் ஒரு மைல்கல்லான 1020 மெகாவாட் நீர்மின் திட்டத்தை இரு தலைவர்களும் கூட்டாக தொடங்கி வைத்தனர். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மனநல சேவைகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு ஆகிய துறைகளில் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை அவர்கள் பரிமாறிக்கொண்டனர்.
கனடாவில் G7 வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தின் போது தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ வெளியுறவு அமைச்சர்களை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார்.
அப்போது நிகழ்வை நடத்தியதற்காக கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்துக்கு ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார். மெக்சிகோவின் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜூவான் ரமோன் டீலா ஃபியூன்டேவை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் வணிகம், வர்த்தகம், சுகாதாரம் மற்றும் மருந்துகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது குறித்து விவாதித்தார். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் சந்திப்பின் போது இரு தலைவர்களும் தங்கள் நாடுகளிடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஏவேட் கூப்பரை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்துவதற்கான இந்தியா இங்கிலாந்து தொலைநோக்கு 2035 மீண்டும் உறுதிப்படுத்தினார். இந்த நிகழ்வின் போது பிரேசில் வெளியுறவு அமைச்சர் மௌரோ வியேரா, ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வாட்டெபுல் மற்றும் தென்னாப்பிரிக்க வெளியுறவு அமைச்சர் ரொனால்ட் லமோலா ஆகியோரையும் அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார்.
எரிசக்தி பாதுகாப்பு விஷயத்தில் சர்வதேச ஒத்துழைப்பு மட்டுமே முன்னோக்கி செல்வதற்கான ஒரே வழி என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கனடாவின் நயாகராவில் நடைபெற்ற G7 வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், எரிசக்தி பாதுகாப்பில் சர்வதேச ஒத்துழைப்பு மட்டுமே முன்னோக்கி செல்வதற்கான ஒரே வழி என்றும், இந்த விஷயத்தில் சர்வதேச கூட்டாளர்களுடன் ஆக்கப்பூர்வமாக பணியாற்ற இந்தியா தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். சவுதி அரேபியா சென்ற சிறுபான்மையின நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அந்நாட்டு அமைச்சர் டௌஃபிக் பின் ஃபவுசான் அல் ராபியாவை சந்தித்து பேசினார்.
இந்த சந்திப்பின் போது 2026ஆம் ஆண்டுக்கான இரு நாடுகளுக்கு இடையேயான ஹஜ் புனித பயண ஒப்பந்தம் கையெழுத்தானது. இம்முறை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இந்தியாவிற்கான ஒதுக்கீடு 1,75,025 வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஹஜ் புனித பயணத்திற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏற்பாடுகள் குறித்தும் கிரண் ரிஜிஜு கேட்டறிந்தார். இந்த புனித பயணத்திற்கான அம்சங்களை மேலும் எளிமைப்படுத்துவதற்கான உத்திகள் குறித்தும் இருவரும் ஆலோசித்தனர்.
இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான வர்த்தகம் 2024ஆம் ஆண்டில் 10% வளர்ச்சியடைந்துள்ளது.
சென்ற ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையேயான சரக்கு மற்றும் சேவைகள் தொடர்பான வர்த்தகம் $23 பில்லியன் என்ற அளவை எட்டியிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது முந்தைய ஆண்டை காட்டிலும் 10% அதிகம் என்றும் அவர் தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சி, புதுமை கண்டுபிடிப்பு, வர்த்தகத்தில் புதிய வாய்ப்புகள் போன்றவற்றில் இரு நாடுகளும் சிறப்பான ஆதரவை கொண்டு செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
அமெரிக்க அரசின் நிதி முடக்கத்தால் 2800க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிதி மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைக்காததால் அமெரிக்க விமான போக்குவரத்து இடையூறுகளை சந்தித்து வருகிறது. குறைந்த எண்ணிக்கையிலான ஊழியர்கள் ஊதியமில்லாமல் தொடர்ந்து வேலைக்கு வரவேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதையடுத்து ஆணையம் உத்தரவிட்டதை தொடர்ந்து விமான நிறுவனங்கள் தங்களின் விமான இயக்கத்தை குறைத்துள்ளது. 40 முக்கிய விமான நிலையங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் இதுவரை சுமார் 40 லட்சம் பயணிகள் பாதிப்படைந்துள்ளனர்.
இந்தியா வியட்நாம் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாதுகாப்பு அம்சங்களில் உள்ள சிறந்த நடைமுறைகளை பரஸ்பரம் இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்வதற்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் ஐநா அமைதி நடவடிக்கைகளில் உள்ள சிறந்த நடைமுறைகளை செயல்படுத்தும் வகையிலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ பயிற்சி நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஹனோய் நகரில் இந்தியா வியட்நாம் இடையேயான ராணுவ பயிற்சி பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் சிங் மற்றும் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை துணைத் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபூங் சி தான் தலைமையில் தொடங்கியது.
இந்தியா பஹ்ரைன் இடையேயான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இரு நாடுகளும் இணைந்து செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
பண பரிவர்த்தனைகளை உடனடியாக பாதுகாப்பான முறையில் மேற்கொள்ள ஏதுவாக இந்திய ஒருங்கிணைந்த கட்டண முகமையுடன் இணைந்து பஹ்ரைன் மின்னணு பண பரிவர்த்தனை அமைப்பு செயல்பட உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் பஹ்ரைன் மத்திய வங்கி ஆகியவற்றின் வழிகாட்டுதலின் பேரில் நிதிசார் பரிவர்த்தனை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற நடவடிக்கைகள் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே டிஜிட்டல் முறையில் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள உதவுகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி பஹ்ரைனில் மேற்கொண்ட பயணத்தின் போது இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா மற்றும் கியூபா இடையே இருதரப்பு உறவை மேம்படுத்தும் வகையில் ஹவானாவில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இதில் குற்றவியல் விவகாரங்களின் பரஸ்பர சட்ட உதவிக்கான ஒப்பந்தம், கலாச்சார பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புக்கான நெறிமுறை ஆகியவை அடங்கும். இந்த ஒப்பந்தம் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரெட்டா மற்றும் கியூபாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெரார்டோ பெனால்வர் இடையேயான சந்திப்பின் போது கையெழுத்தானது. கூட்டத்தின் போது இரு தரப்பும் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பில் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்ததோடு ஆர்வமுள்ள துறைகளில் ஈடுபாட்டை விரிவுபடுத்துவது குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டனர். சமீபத்திய ஆண்டுகளில் கியூபா தீவு கூட்டத்தை தாக்கிய சூறாவளிகளை தொடர்ந்து இந்தியாவின் ஆதரவிற்கு ஜெரார்டோ பெனால்வர் நன்றி தெரிவித்தார்.
இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செயலாளர் குமரன் சிலியின் சர்வதேச பொருளாதார விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் கிளாடியா சன்ஹுவேசாவை சாண்டியோகோவில் சந்தித்தார்.
இந்த சந்திப்பின் போது இரு தரப்பினரும் பொருளாதார ஈடுபாட்டை ஆழப்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவம், சுகாதாரம் மற்றும் இருதரப்பு ஈடுபாட்டை பல்வகைப்படுத்துவது குறித்து சிலியின் சுகாதாரத்துறையின் துணை செயலாளருடன் குமரன் கலந்துரையாடினார். தரமான மற்றும் மலிவு விலையில் மருந்துகளை அணுகுவதற்கான பதிவு செயல்முறைகளை எளிதாக்குவதன் அவசியத்தையும் சுகாதார அறிவியலில் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஒத்துழைப்பதன் அவசியத்தையும் இரு தரப்பினரும் வலியுறுத்தினர். சிலி நாட்டின் வணிக தலைவர்கள் இந்திய சந்தையில் வாய்ப்புகளை ஆராயுமாறும் அவர் ஊக்குவித்தார்.
இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே நெருங்கிய நல்லுறவு நீடிப்பதாக அமெரிக்காவுக்கான பிலிப்பைன்ஸ் தூதர் தெரிவித்தார்.
வாஷிங்டனில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், முக்கியமான பாதுகாப்பு துறையில் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் நெருங்கிய நட்பு நாடுகளாக விளங்குவதாக கூறினார். பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைகள் விற்பனை செய்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு நல்லுறவுகளுக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டு என்றார். கடந்த 2022ஆம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி $375 மில்லியன் மதிப்பில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் அண்மையில் வாங்கியது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா சவுதி அரேபியா இடையேயான ஜவுளி வர்த்தகத்தை இரு மடங்காக உயர்த்த இரு நாடுகளும் முடிவு செய்திருக்கின்றன.
இந்தியாவிலிருந்து உயர் ரக துணிகளின் இறக்குமதியை அதிகரிக்க ரியாத் முயற்சி மேற்கொண்டிருப்பதாக இந்திய ஜவுளித்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் கூட்டு திட்டங்கள், வரி குறைப்பு, தயாரிப்பு சார்ந்த கூட்டுறவு மூலம் இந்தியாவின் ஏற்றுமதியை அதிகரிப்பது குறித்து இரு நாடுகளின் அதிகாரிகளும் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக அவர் மேலும் கூறினார்.
இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியா அமெரிக்கா இடையே நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தை இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடைந்து ஒப்பந்தம் ஏற்படும் என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா கொள்முதல் செய்யும் எண்ணெய் தொடர்பான கவலைகளுடன் கட்டணங்கள் மற்றும் சந்தை அணுகலை சமநிலைப்படுத்தும் வகையில் அந்த ஒப்பந்தம் அமையும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அமெரிக்கா சர்வதேச சட்டங்களை மீறிவிட்டதாக பிரான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
கரீபியன் கடற்பகுதியில் அமெரிக்கா சமீபத்தில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. கனடாவில் நடைபெற்ற G7 மாநாட்டில் உரையாற்றிய பிரான்ஸ் வெளிநாட்டு அமைச்சர் ஜீன் நோயல் பாரோ, கரீபியன் பிராந்தியத்தில் அமெரிக்கா மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கைகள் மூலம் சர்வதேச சட்டங்களை மீறப்பட்டதாக தெரிவித்தார்.
அமெரிக்க அரசின் நிதி முடக்கம் போக்கப்பட்டுள்ள நிலையில் அரசுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான மசோதாவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார்.
அமெரிக்க அதிபர் கையெழுத்திட்டதன் மூலம் அந்நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட காலமாக, அதாவது 43 நாட்களுக்கு நீடித்திருந்த அரசு முடக்கம் முடிவுக்கு வந்தது. அதிபரின் இந்த கையெழுத்து அரசாங்கத்தின் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்க அனுமதித்துள்ளது. குடியரசுக் கட்சியினர் பெரும்பான்மையாக உள்ள பிரதிநிதிகள் சபை இந்த சட்டத்திற்கு நேற்று ஒப்புதல் அளித்தது. மசோதாவில் கையெழுத்திட்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஜனநாயக கட்சியினரே அரசின் இந்த நீடித்த முடக்கத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டினார். இது அமெரிக்க வரி செலுத்துவோரை மிரட்டி பணம் பறிக்கும் முயற்சி என்றும் அவர் கூறினார். இன்று ஒருபோதும் மிரட்டி பணம் பறிப்பதற்கு அடிபணிய மாட்டோம் என்று தெளிவான செய்தியை அனுப்புகிறோம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். 43 நாட்கள் நீடித்த இந்த முடக்கம் காரணமாக பல்வேறு அமெரிக்க அரசு சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. விமான போக்குவரத்து பெருமளவு பாதிக்கப்பட்ட நிலையில் பல மத்திய அரசு ஊழியர்கள் பணிக்கு வரவில்லை. இந்நிலையில் அதிபர் கையெழுத்திட்டதை தொடர்ந்து அரசின் இயல்பு வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது.
அமெரிக்காவின் விசா முறையில் நடக்கும் குற்றச் செயல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்த அமெரிக்க அரசு உறுதி பூண்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் டெய்லர் ரோஜர்ஸ், புதிய H-1B visa விண்ணப்பங்களுக்கு கூடுதலாக விதிக்கப்பட்ட கட்டண வசூல், விசா முறையில் இடம்பெறும் தவறுகள் ஆகியவற்றை தடுக்கவும், குறைந்த ஊதியம் பெறும் வெளிநாட்டு தொழிலாளர்களால் அமெரிக்க தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ப்ராஜெக்ட் ஃபயர்வால் எனப்படும் தொழிலாளர் துறையின் புதிய திட்டத்தின் கீழ் H-1B visa முறையை தவறாக பயன்படுத்தும் நிறுவனங்கள் மீது விசாரணை நடைபெறவுள்ளதாக ரோஜர்ஸ் தெரிவித்துள்ளார்.
மறைமுக தாக்குதல் திறன் கொண்ட போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு வழங்குவதற்கான ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்வது குறித்து பரிசீலித்து வருவதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அடுத்த வாரம் வெள்ளை மாளிகையில் Saudi crown prince Mohammed bin சல்மானை Trump சந்திக்க உள்ள சூழலில் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த F-35 ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டால் சீனா விமானத்தின் தொழில்நுட்பத்தை பெறக்கூடும் என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை நுண்ணறிவு பென்டகன் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அறிக்கை தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் சவுதி அரேபியா விரைவில் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் இணைவார்கள் என்ற நம்பிக்கையை தாம் கொண்டுள்ளதாக அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி பேச்சில் திருத்தம் செய்ததற்காக பிரிட்டிஷ் ஒலிபரப்பு நிறுவனமான BBC மன்னிப்பு கோரியுள்ளது.
அந்த ஒளிபரப்பால் அமெரிக்க அதிபர் வன்முறையை தூண்டுவதாக தவறான பிம்பம் ஏற்பட்டதாக கூறி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்போவதாக ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் இந்த மன்னிப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த முறைகேடு BBC தலைமை இயக்குநர் டிம் டேவி மற்றும் செய்திப்பிரிவு தலைவர் டெபோரா டர்னர்ஸ் ஆகியோரின் பதவி விலகலுக்கு வழிவகுத்தது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு அமீரகம் செவ்வாய்க்கு நடைபயணம் என்ற ஒரு நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது.
இந்த பிரச்சாரத்தின் மூலம் 54 மில்லியன் கிலோமீட்டர்களை கடக்க பொதுமக்களை ஊக்குவிக்கிறது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கும் சமயத்தில் 54 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை எட்டுவதே இந்த பிரச்சாரத்தின் நோக்கமாகும். அபுதாபியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெறும் 33 விளையாட்டுகளில் போட்டியிட உலகம் முழுவதிலும் இருந்து 25,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஹங்கேரிய வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர் டேவிட் சேலேவுக்கு ஃபிளஷ் என்கிற நாவலுக்கான புக்கர் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பரிசுடன் அவருக்கு சுமார் 52 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளது. டேவிட் ஜாலே கடந்த 2016ஆம் ஆண்டிலும் ஆல் that man is என்ற தனது நாவலுக்காக புக்கர் பரிசிற்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தார். டேவிட் ஜாலேவின் எழுத்தில் அமைந்துள்ள ஆறாவது நாவலான ஃபிளஷ் குறைந்த சொற்களில் ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வகையில் எழுதப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக அவர் ஸ்பிரிங், த இன்னசென்ட் உள்ளிட்ட நாவல்களையும் எழுதியுள்ளார்.
பாகிஸ்தானில் ராணுவம், நீதித்துறை அமைப்புகளை மறு வடிவமைப்பதற்கான 27வது திருத்த மசோதாவை அந்நாட்டு நாடாளுமன்றம் நிறைவேற்றவுள்ளது.
இந்த சீர்திருத்த மசோதாவை சட்ட அமைச்சர் ஆசம் நசீர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். 336 உறுப்பினர்களை கொண்ட பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்களின் ஆதரவு இந்த மசோதாவுக்கு தேவையாகும். கூட்டணி கட்சிகளுடன் இந்த எண்ணிக்கையை அடைந்துவிட முடியும் என அரசு கருதுகிறது.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாதுகாப்பு கருதி முக்கிய பகுதிகளில் மொபைல் இணைய சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளது.
குறிப்பாக குவெட்டா மற்றும் சாமன் ஆகிய மாகாணங்களில் 3 நாட்களுக்கு இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டன. ஆன்லைன் வணிகர்கள், டிஜிட்டல் சேவைகள், பொதுமக்கள் பெரிதும் தவித்தனர். 3 நாள் இணைய சேவை முடக்கம் குறித்து வெளியான செய்தியை பலுச்சிஸ்தான் உள்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சட்டம் ஒழுங்கு நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பலுச்சிஸ்தான் அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இணைய சேவை மீண்டும் எப்போது தொடங்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தபோது கொலை உள்ளிட்ட மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை இழைத்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் சர்வதேச குற்றவியல் நடுவர் மன்றம் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பு வழங்கும் தேதி வரும் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு வெளியாகும் நாளில் நாடு தழுவிய போராட்டத்திற்கு ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது.
பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவித்துள்ளார்.
நாட்டின் அரசியல் அமைப்பினை மாற்றி அமைக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்டுள்ள ஜூலை தேசிய சாசனம் அமலாக்க ஆணை 2025க்கு பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பாக தொலைக்காட்சியில் உரையாற்றிய முகமது யூனுஸ், தேசிய நலன் கருதி இந்த முடிவை அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். இந்த சாசனம் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது, பிரதமரின் பதவிக்காலத்தை வரம்புபடுத்துவது, குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை வலுப்படுத்துவது மற்றும் நீதித்துறையின் சுதந்திரத்தை உறுதி செய்வது போன்ற முக்கிய அம்சங்களை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஐநா பாதுகாப்பு சபையில் தாலிபான்களுக்கு தடை விதிக்கும் குழுவிற்கும் தீவிரவாத எதிர்ப்பு குழுவிற்கும் பாகிஸ்தான் தலைமை வகிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியா கண்டித்துள்ளது.
இது தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரீஷ், உள்நோக்கத்துடன் செயல்படும் உறுப்பினர்கள் இத்தகைய குழுக்களில் இடம்பெறுவது தவிர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். பயங்கரவாத அமைப்புகளுக்கும் அவற்றின் ஆதரவாளர்களுக்கும் புகலிடமாக செயல்படும் பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவில் தலைமை ஏற்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் பாதுகாப்பு கவுன்சிலின் பயங்கரவாத எதிர்ப்பு குழுக்களும் அவற்றின் தலைவர்களும் தேர்வு செய்யப்படும் முறைகள் ரகசியமாக நடத்தப்படுவதை ஏற்க முடியாது என்றும் ஹரிஷ் கூறினார்.
சீனாவில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் நிலச்சரிவால் இடிந்து விழுந்தது. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது.
தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திலிருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஹாங்கி என பெயரிடப்பட்ட இந்த பாலம் சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. மழையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஷுவாங்ஜியாங்கோ நீர்மின் நிலையத்தின் அருகே உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இதனை அடுத்து 758 மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலத்தில் அனைத்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது.
லிபியாவின் கடற்கரையில் புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகளை ஏற்றிச் சென்ற ரப்பர் படகு கவிழ்ந்ததில் 42 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு அறிவித்துள்ளது.
ஜுவாராவிலிருந்து புறப்பட்ட கப்பலின் இயந்திரங்கள் கடலில் அதிக அலைகள் அடித்ததால் நீரில் மூழ்கின. இதனை அடுத்து கடந்த 8ஆம் தேதி தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. இதில் 7 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மேலும் கடலில் மாயமான 42 புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கான 20 ஓவர் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கை அணியை வென்றது.
தில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தது. இந்திய அணியின் அபார பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் இலங்கை அணி 13வது ஓவரிலேயே 41 ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனை அடுத்து 42 ரன் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்குடன் ஆடிய இந்திய அணி 3 ஓவரிலேயே இலக்கை அடைந்து வெற்றி பெற்றது.
உலகளவில் குழந்தைகள் சமூக ஊடகங்களின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க பல நாடுகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா முக்கிய முடிவை அறிவித்திருக்கிறது. அந்த நாட்டில் 16 வயதிற்கு உட்பட்ட சிறார்கள் சமூக ஊடக கணக்குகளை உருவாக்கவோ பயன்படுத்தவோ தடை செய்யும் சட்டம் அமலில் வருகிறது. எப்போது அமலுக்கு வருகிறது அந்த சட்டம்? அதனால் ஏற்பட போகும் தாக்கம் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். 16 வயதிற்கு உட்பட்டோரின் மன ஆரோக்கியம் மற்றும் இணையதள போக்கை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக ஆஸ்திரேலிய அரசு டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடக தளங்கள் தடை செய்யப்படும் என்று அறிவித்துள்ளது. டிஜிட்டல் உலகம் குழந்தைகளின் மன ஆரோக்கியம் அல்லது வளர்ச்சியை பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக
இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டோனி அல்பனீஸ் கூறினார். ஆன்லைன் பாதுகாப்பு திருத்த மசோதா 2024 கீழ் Facebook, INSTAGRAM, TikTok உள்ளிட்ட முக்கிய சமூக ஊடக தளங்களின் கணக்குகளை உருவாக்குவதோ அல்லது பராமரிப்பதோ சிறார்களுக்கு தடை விதிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பு ஒன்றில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் சிறார்களின் எண்ணிக்கை அபாயகரமான அளவில் அதிகரித்துள்ளது கண்டறியப்பட்டது. இதனையடுத்தே 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை செய்யும் வகையில் இணைய கட்டுப்பாடுகளை விதிக்கும் மசோதா ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆன்லைன் பாதுகாப்பு திருத்த மசோதா 2024 கீழ் சமூக வலைதளங்கள் பயன்படுத்தும் கணக்கர்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும். ஆஸ்திரேலியாவை தவிர டென்மார்க், நார்வே போன்ற பிற நாடுகளும் 15 வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக தளங்களுக்கான அணுகலை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.